பாலமுருகன். நேத்திக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சீமான் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தா. அப்படி என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இடஒதுக்கீடு சம்பந்தமா அதற்கு ஆதரவாகவும் பிஜேபிக்கு எதிராகவும் ஒரு அறிக்கையை விட்டிருந்தா. அப்படி நாம் என்ன கேட்குறோம்னா, நீ பிஜேபியோட கையாள், நீ ஆர்எஸ்எஸ் உடைய அடிவருடி, நீ எதுக்கு இடஒதுக்கீடுக்கு ஆதரவா ஒரு அறிக்கை கொடுத்தங்கிறதான் இப்போ முக்கியமான ஒரு விஷயம்.
இவர் மேல நாங்க எந்த ஆக்ஷனுமே எடுக்க முடியாது சார்.
ஏன்?
இவர் பைத்தியம் சார், சட்டப்படி செல்ல.
அதாவது பிஜேபி என்னைக்கு உள்ள நுழைஞ்சிச்சோ அன்னையில இருந்து ஒட்டு மொத்தமா நம்ம ஆட்கள் பார்ப்பனர்கள் தவிர மற்ற அனைத்து இடத்துலையும் இருக்கக்கூடிய உயர் அதிகார அமைப்பு, கல்வி, வேலைவாய்ப்பு எல்லாத்தையும் காயடிக்கணும் அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டா. அந்த அஜெண்டாவின் அடிப்படையில் இங்க இருக்கக்கூடிய எலும்பு பொறுக்கிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய இந்த சீமான் அவங்களுடைய ஆர்எஸ்எஸ் உடைய வேலையை இங்கே செய்வதற்கான ஒரு செகண்டரி பர்சனா இங்கே அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கா. அப்படி அதனால அவன் அங்க என்ன நாளை காலையில ஒரு விஷயத்தை சொல்றானோ சாயந்தரமே அந்த விஷயத்தை பூசி மொழுகி தமிழ் பூச்சு பூசி அந்த வார்த்தையை இங்கே சொல்லுவா. அப்படித்தான் இங்க ஒவ்வொரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்துல ஏற்கனவே இந்த ஆள் வந்து குருட்டுத்தனமா கையை வச்சதன் காரணமா நல்லா கவ்வை கொடுத்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இந்த ஆள் வாங்கி கட்டிக்கிட்டதை நம்ம ஊரு உலகம் எல்லாமே பார்த்தோம். உதாரணத்துக்கு கரிகாலன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம கரிகாலன் மேல புரண்டி கடிச்ச விஷயத்தை நம்ம எல்லாம் பார்த்தோம்.
கேள்வி கேட்டா பைத்தியக்காரன்.
ஆமா, நீ கேட்கறது எல்லாமே நீ உனக்கு என்ன தெரியுமா, உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. எந்த ஒரு கேள்வியுமே சரியா கேட்கறது இல்ல, மத்தவங்களே கேட்க விடுறது இல்ல, எதுவுமே கேட்கறது இல்ல. உங்க மச்சனை கொடுத்து யோ எதா பேசிக்காதயா.
அந்த அடிப்படையில் இடஒதுக்கீடு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுடைய உயிர் நாடி, உயிர் மூச்சு. அந்த மூச்சின் மீது கை வைப்பதற்கு வடக்கே இருக்கக்கூடிய பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல் ஒட்டு மொத்தமாக அதை அடிச்சு காலி பண்ணிட்டு அந்த இடத்துல ஃபுல்லா பார்ப்பன பரதேசி கும்பல்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுட்டு மறுபடியும் நம்ம ஆட்களை ஆடு மாடு மேய்ப்பதற்கான வேலைக்கு செய்வதற்காக பக்கா பிளானோட இவனுங்க 10 வருஷமா வேலை பார்த்துட்டு இருந்தானுங்க. அந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபியுடைய தமிழ் வடிவம் தான் இங்கே இருக்கக்கூடிய நாம் தமிழர் கும்பலுடைய தலைவன் சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த சீமான் மற்றும் அவனுடைய அல்லக்கை வகையறாக்கள்.
முழுக்க முழுக்க திராவிட கட்சிகளை வந்து தமிழ்நாட்டு மண்ணில் வீழ்த்தணுன்றதுக்காக சீமானுக்கு, அதாவது ஒரு ஏஜென்ட் போல சீமானோட ஒரு அமைப்பை வந்து உருவாக்குனாங்க.
யார் யாரு
யார் உருவாக்குனாங்க அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சியும் ஏடிஎம்கே.
இவங்க என்னடானா முந்தானத்து வந்துகிட்டு யூஜிசி ஒரு விஷயத்தை பகிரங்கமா போட்டு உடச்சிச்சு. என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, நான் ஒரு 2020 தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்தானுங்க. தமிழ்நாடு ஒரு பொழுதும் அதனை ஏற்க முடியாது அப்படின்னு நல்லா தேங்காயை ரெண்டா உடச்ச மாதிரி சொல்லிருச்சு. இவனுங்களும் விடுற மாதிரி இல்லை. அதனால ஒவ்வொரு விஷயத்தின் மீதும் இவனுங்க எப்படியாவது வந்து இந்த தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து உள்ள திணிச்சிட்டோம்னா ஒட்டு மொத்தமா நம்ம ஆளுகளுடைய குடியை ஃபுல்லா கெடுத்தரலாம் அப்படிங்கிற பிளான்ல அவனுங்க அங்க இருந்துகிட்டு வெளிப்படையான வேலையை செஞ்சுட்டு இருக்கானுங்க. அதற்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய மறைமுகமான வேலையை இந்த கேடுகிட்ட பொறுக்கி சீமான் வந்துகிட்டு ஆடு மாடு மேய்க்கலாம், விவசாயம் பார்க்கலாம், சாணி அள்ளலாம், உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை தர்றேன், முந்தானத்து வரைக்கும் நல்லா கரடி கூந்தல் மாதிரி நின்றுக்கிட்டு குண்டியில ஊசி போட்டுக்கலாம், நீ ஊசி போடவா நானும் ஊசி போடவா, எல்லாரும் டாக்டர் ஆகிடலாம், அப்புறம் எவன்டா அங்கே பேஷண்ட்னு சொல்லி நல்லா கவ்வை கொடுத்து வாங்கக்கூடிய பேச்சை பேசி நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய வேலையை இந்த சீமான் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு வர்றான்.
இந்த பரதேசி போய் சொல்லுவான், ஆடு மாடு மேய்க்க கூப்பிடுவான், சீமான் போயிடாத, நீ டாக்டரா தான் ஆகணும், எல்லா பையனும் டாக்டர் ஆகு, ஒரு நோயாளி வரமாட்டான். ஆறுமுகம் இங்கே இருக்கே டாக்டர் ஆறுமுகம், கிளினிக்கில் தான் இருக்கேன், என்ன பண்ணுறிய? சும்மா தான் இருக்கேன், இங்கே வாங்க, நானும் சும்மா தான் இருக்கேன், ஆளுக்கு ஒரு ஊசியை போட்டு போட்டு விளையாடுவோம். ஏதோ பைத்தியக்காரப்பில்ல, எல்லாரும் டாக்டர் ஆனால் நோயாளி யாரா?
தம்பிக்கு நீங்க முதல் முதல்ல பரிந்துரைக்கிற ஒரு புத்தகம்னா இது படிப்பா, எதை படிக்கிறியோ இல்லை இந்த புத்தகத்தை படிப்பா?
அவனுக்கு இப்போ வந்து பாடம் தான், பாடம்.
பாடம் தான் முதல்ல
அதுக்கப்புறம் அவன் படிப்பான், அவனுக்கே தோணும்.
சரி சரி.
இங்கதான் எல்லா புத்தகமும் இருக்கே.
உங்களுக்கு ஆர்வம் வருமா அதெல்லாம் பார்க்கும்போது, இந்த புத்தகம்லாம் படிக்கணும் நம்மளும்?
இப்போ அவன் பாடம் படிக்கிறதுக்கே நேரம் பத்த மாட்டேங்குது.
அதானே.
அப்புறம்
அதன் அடிப்படையில் எங்கடா இங்க மிகப்பெரிய லைட்டா ஆழம் விட்டு பார்த்தானுங்க. சரி, இனிமேல் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இவங்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் உயர்கல்வியில் கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து விஷயத்துக்குமே ஸ்காலர்ஷிப்பை ஃபர்ஸ்ட் நாங்கள் கட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யூஜிசியே அறிவிக்குது. இவனுடைய திட்டம் யூஜிசியவே காலி பண்ணுவது. ஆனால் அந்த வேலையை செய்வதற்கு முன்னால் யூஜிசியை விட்டே பேச விடுறது. பேச விட்ட உடனே இந்தியா முழுக்க மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டு விட்டது. அதுவும் போட்ட உடனே வந்து இது என்ன பெரிய அளவுக்கு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவனுக்கு தொடர்நடுங்கி போய், அதுவும் இந்தியாவில் வந்து எந்த மாநிலம் போர்க்குரல் எடுத்ததுன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் மிகப்பெரிய கண்டன பதிவை அந்த யூஜிசியின் அறிக்கைக்கு வெளியிட்டாங்க. அடுத்த 2 நிமிடத்துல 2 மணி நேரத்துல அப்படிலாம் நாங்க கிடையாது, நாங்க எங்களுக்கு அப்படி ஒரு நோக்கமே கிடையாது, இது தவறான செய்தி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஒரு அறிவிப்பு இவன் கொடுக்குறான்.
तूने मेरा हाथ तोड़ा और तेरे साथ इतने लोग हैं, फिर भी तो डर रहना அந்த பாயா இருக்கணும்டா.
அதாவது நாங்க வந்து எஸ்சி எஸ்டி பிசி இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப்பை நாங்கள் வந்து கட் பண்ணவும் மாட்டோம், அவங்களுக்கு இருக்கக்கூடிய இடஒதுக்கீடையும் நாங்கள் வந்து பறிக்கவும் மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அப்போ எதிர்ப்புகள் எழ ஆரம்பிக்கும் போது பாம்பு தலையை லைட்டா வெளியில நீட்டி பார்க்கும், ஆளுக எவனாவது இருக்கானான்னு பார்க்கும், இல்லைன்னா வெளியில இறங்கி வந்துடும். ஆனா தடியை வச்சுக்கிட்டு இங்க தயாரா இருக்கும் போது அப்படியே கீழே இறங்கி உள்ள போயிடும். அந்த வேலையை தான் இந்த RSS 2 நாளைக்கு முன்னாடி செஞ்சு பெரிய அல்லோகல சிலோகல பட்டுக்கிட்டு இருக்கும் போது எங்கடா இது சம்பந்தமா கருத்து கிருத்த நம்மகிட்ட கேட்டு மறுபடியும் கவ்வை கொடுத்து நம்மளை சாத்திடுவாங்கிற பயத்துல ஆளுக்கு முன்னாடி அறிக்கை வர்றான் இந்த கறிக்கஞ்சி, அதுக்கு கீழே கையெழுத்து போடுறான் அந்த சீமான்ங்கிற ஒரு ஆளு. அந்த அறிக்கையிலும் இவனுக்கிட்ட இருக்கக்கூடிய யோக்கியதை இருக்கான்னு பாத்தீங்கன்னா, அண்ணல் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கொம்பு சீவி விடக்கூடிய அந்த வார்த்தையை தெளிவா இந்த நாதாரி கும்பல் செஞ்சிருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கோ, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இடஒதுக்கீடின் தத்துவத்துக்காக இந்திய அளவில் போராடியவர். ஆனால் இந்த இடஒதுக்கீடை முதல் முதலாக வகுப்பு வாரி உரிமைத்துவத்துக்காக முதல் முதலாக எந்த பதவியிலும் இல்லாத தந்தை பெரியார் அவர்கள் திருத்தினார். அதுதான் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தோட முதல் அமெண்ட்மெண்ட், திருத்த அமெண்ட்மெண்ட். அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய பூசணிக்காய சோத்துல மறைக்கக்கூடிய வேலையை இந்த இடஒதுக்கீட்டுக்கும் தந்தை பெரியாருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இவன் அறிக்கை விட்டுருக்கானா? இவனுடைய கேடுகெட்ட எச்ச பொறுக்கித்தனமான ஒரு அறிக்கையை நம்ம எந்த அளவுக்கு தெளிவா நம்ம கவனிக்கணும். ஏன்னா இவன் RSS உடைய கையால், RSS உடைய அடிவருடி. இவன் பாருங்க, 3 பேரை வந்து இவன் வேட்பாளரை அறிவிச்சிருக்கான். அதுல பக்கா பிஜேபி இருக்கான் பாத்தீங்கல்ல, அந்த பிஜேபியில் இருக்கக்கூடிய, அதுவும் RSS இருக்கக்கூடிய இவன் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறான். எச்ச விந்துக்கு பிறந்தவர்கள் இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள், எச்ச விந்துக்கு பிறந்தவர்கள் இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் சொல்லிட்டு அவன் அறிக்கை போட்டிருக்கான். அந்த அறிக்கைக்கு இன்னைக்கு வரைக்கும் இந்த வேட்பாளராக இந்த இருக்கக்கூடிய ஆளு மன்னிப்பு கேட்கல. அந்த ஆளை கொண்டுட்டு வந்து RSS மக்கள் அங்கே மிகப்பெரிய அளவிற்கு இருக்கக்கூடிய வாக்குகளை பிரிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய தென்காசியில கொண்டுட்டு வந்து இவன் போட்டிருக்கானா? இவனுங்க எந்த அளவுக்கு சதி திட்டம் வேலையை இங்க செய்வதற்கான, தமிழ் மக்களுடைய வாழ்வுரிமையை நாசம் செய்வதற்கான வேலையை இவங்க செய்யறாங்கிறத நம்ம பார்த்துக்கணும். ஆனால் இவனுங்க பண்ணக்கூடிய அத்தனை வேலையுமே கல்லாட்டம் ஆடக்கூடிய விஷயம். மேற்கொண்டு லேஸ் பாசா இருக்கும்போது எதுவுமே தெரியாது. அந்த எதுவுமே தெரியாததற்கான வார்த்தைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர், நாமே தமிழர், அதற்குள்ள கூடிய விஷயம் தமிழ் தேசியம், பிரபாகரின் வார்த்தைகள், இந்த மாதிரி ஜல்சா பூச்சு வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் பூசிக்கிட்டு கீழே உள்ளடியில வேர்ல வெடி வைக்கக்கூடிய வேலையை இவங்க தொடர்ச்சியா செய்வாங்க. காரணம், தேசிய கல்விக் கொள்கையை வந்துகிட்டு இந்த கலர் குண்டு வெடிப்பு அன்னைக்கு வந்துகிட்டு நாடாளுமன்றத்தில் இவனுக்கெல்லாம் பாஸ் பண்ணி குடியரசுத் தலைவர்கிட்ட கையெழுத்து வாங்கி சட்டமும் ஆக்கிட்டாங்க. அந்த சட்டமும் ஆக்கின விஷயத்தை கமுக்கமா இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, வெளியில ஃபுல்லா ஒரு வேலையை செஞ்சுட்டு உள்ள மறைமுகமா அந்த வேலையை சட்டத்தை பாஸ் பண்ணிட்டாங்க. அதன் அடிப்படையில் தான் ஃபர்ஸ்ட் இவனுக்கு சொன்ன வார்த்தை, இனிமேல் இந்த யூஜிசி அறிவிக்குது, இனிமேல் இங்கே எம்ஃபில் கிடையாது, யாரும் எந்த பல்கலைக்கழகமும் இனிமேல் எம்ஃபில் ப்ரோக்ராமை கொடுக்க கூடாதுன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஒரு ஆர்டரை போட்டாங்க. அதன் பிறகு நன்றாக கவனிங்கள், பிஎட் இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வருஷம் தான் இருந்துச்சு. அதன் பிறகு மெதுவாக வந்து என்ன பண்ணானுன்னு கேட்டீங்கன்னா 2 வருஷம் ஆக்குனாங்க. அதன் பிறகு இன்னைக்கு பிஎடை 4 வருடம் அப்படிங்கிற ஒரு கேடுகட்ட கொடூரமான ஒரு விஷயத்தை உண்டு பண்ணானுங்க. மற்ற படிப்புல இருக்கக்கூடிய விஷயம்லாம் பின்னாடி வரும், அது அடுத்த விஷயம். ஆனா பிஎடை வந்துட்டு 4 வருஷம் ஆக்குனதுக்கான முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதே யூஜிசி என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டீங்கன்னா, கொடுமையானது, இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவரும் இங்கே இருக்கக்கூடிய வர்ணாசிரம தத்துவத்தை, இந்தியன் கல்ச்சர், அதுக்கு அந்த இந்தியன் கல்ச்சரை வந்துகிட்டு பாடமாக பயிற்றுவிக்கக்கூடிய மனநிலையை ஃபர்ஸ்ட் இவர்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். ஆசிரியர் அவர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய கல்ச்சர் சிஸ்டம் தெரிஞ்சிருக்கணும், இங்க இருக்கக்கூடிய காஸ்ட் சிஸ்டம் தெரிஞ்சிருக்கணும், இங்க இருக்கக்கூடிய பிரிவினை, இங்கே காஸ்டின் அடிப்படையில் செய்யக்கூடிய பாகுபாடு, எக்கனாமிக் அதாவது பொருளாதாரம், அது அவங்களுக்கு இருக்கக்கூடிய காஸ்டின் அடிப்படையில் இருக்க தொழில் முறைகளை பற்றி தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லி இவனுக்கு யூஜிசியே ஒரு ப்ரோக்ராம் காலேஜில் போடுறானுங்கன்னா இது எவ்வளவு கொடூரமான திட்டம். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, மற்ற தொழில் முறைகளில் கல்வியில வந்து பொதுமக்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆனா ஆசிரியருங்கிறவர் சின்ன மாணவர்களை ஃபுல்லா உட்கார வச்சு அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் மாணவர்கள்ட்ட போய் சேருங்கிறனால RSS வாத்தியார்களை ஃபுல்லா கொண்டு வந்து இந்தியாவில் நுழைச்சிட்டோம்னா அவனுங்க ஃபுல்லா இங்க மறுபடியும் காஸ்ட் சிஸ்டம் பாலிசியை கொண்டுட்டு வந்துடலாங்கிற ஒரு பெரிய கொடூரமான வேலைக்கு தான் இப்ப பிஎட் 4 வருஷம் ஆக்குனாங்க. அப்படியே கொண்டுட்டு வந்து அது இந்த விஷயத்துல ஃபர்ஸ்ட் பிஎட் எம்ஃபில் கிடையாது, அடுத்து பிஎல் 4 வருஷம். இப்ப அடுத்து வரக்கூடிய விஷயம் இப்போ வந்து இந்த ஓபிசி இடஒதுக்கீட்டை காயடிக்கிறது. இந்த வேலையை இங்கிட்டு இவன் செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது இந்த சீமானுங்கிற இந்த மாமா பையன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு கேட்டீங்கன்னா, நாம நீ ஆடு மாடு மேய்க்க போலாம், உனக்கு கவர்மெண்ட் வேலை தர்றேன், டாக்டர் படிப்பே தான் நீ நொட்டணுமா, எல்லாரும் டாக்டர் ஆயிட்டாங்கன்னா மற்றபடி இங்க இருக்கிற கம்பவுண்டர் ஆகிறது யாரு, அதாகிறது யாரு, இதாகிறது இவன் ஒரு இது பண்ணிட்டு இருக்கான். அதுவும் போன் போட்டு எவ்வளவு கேலியும் கிண்டலுமா பேசுறானா, அங்க ஒருத்தருக்கு போன் பண்றாராமா, நீ என்ன அங்க உட்காந்துருக்கியா, நானும் இங்க சும்மா தான் உட்காந்துருக்கேன், வா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஊசி போட்டு விளையாண்டுக்கலாம். அப்போ எவ்வளவுக்கு எவ்வளவு மோசமான விஷயத்தை இவன் வந்து என்ன பண்றான், வீரியமாக மாறிவிடக் கூடாதுங்க என்பதற்காக நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய வேலையை இவன் தொடர்ச்சி அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கான். அங்க அவன் சீரியஸா செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலையை இங்கே இவன் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்கான். ஆனால் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் கயவர்களே, கயவர்கள் கும்பல்களே, நயவஞ்சக நரிகளே, RSS BJP போர்வையில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய புண்ணாக்குகளே, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இங்கே இருப்பது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எவனும் குப்பனும் சுப்பனும் கோயான்கள் கிடையாது. இங்கே திராவிட வேர் வந்து ஒவ்வொருத்தனுக்குமே பாஞ்சிருக்கு. நீ என்ன வார்த்தையை உதுக்குறியோ அந்த உதுக்கக்கூடிய வார்த்தைக்கு ஓராயிரம் கற்பிதங்களை நாங்கள் அடுத்த நிமிஷம் வெளியில் வந்து சொல்லிடுவோம். அதனால உன்னுடைய பம்மாத்துத்தனமான திமிர், அந்த என்ன சொல்றது, ஐயோ இங்க இருக்கக்கூடிய ஆடெல்லாம் நனையுதே அதனால ஓனாய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு வாசல்ல நின்று நாலு ஓநாய் கதறிச்சான். அந்த மாதிரி ஓநாய் கும்பலா இருக்க கூடிய அந்த ஓநாய் கும்பல்கள் தலைவனாக கூடிய இந்த சீமானே, நீ பேசக்கூடிய இடஒதுக்கீடு அடிப்படையில் இருக்கக்கூடிய இந்த வார்த்தைகளை நாங்கள் ஒரு பொழுதும் ஏற்க மாட்டோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு மட்டும்தான் இந்திய அளவில் 69% இடஒதுக்கீடை வைத்திருக்கக்கூடிய மாநிலம். இந்த 69% இடஒதுக்கீடை வைத்துத்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள் அனைத்திலுமே என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு அவங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இடஒதுக்கீடு மாதிரி எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் கேட்கும் போது அந்த நீதிபதிகள் சொல்றாங்க, தமிழ்நாட்டில் இருப்பது ஸ்பெஷல் ஆக்ட், அது சிறப்பு சட்டம், அந்த சிறப்பு சட்டம் உங்களுக்கு பொருந்தாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அங்கிருந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சிறப்பு சட்டத்துல நீ மட்டும் என்ன, உங்க அப்பா என்ன, உங்க தாத்தா என்ன, உங்க பாட்டை என்ன, உங்க பாட்டி என்ன, எவன் வந்தாலும் எவன் நினைத்தாலும் அவனுடைய சிந்தனையை வேரிலேயே கருவறுக்கக்கூடிய வேலையை திராவிடர் இயக்கம், இங்க இருக்கக்கூடிய சமூக நீதி அமைப்புகள் அனைத்தும் கூட்டு சேர்ந்து செய்வோம். அதனால உன்னுடைய எச்சத்தனமான பொறுக்கித்தனமான அறிக்கைகளை கொண்டு போய் வேற எவன்கிட்டயாவது விடு.
ஆரம்பிக்கலாங்களா?